ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வெளியே சென்றவர்களை நாம் அரவணைக்க வேண்டும். வெளியே சென்றவர்களுக்கு சென்றால் சென்றவர்கள் வேண்டுகோளை அதைத்தான் வைக்கிறார். நான் ஒன்றே ஒன்றை உங்களிடத்தை சொல்ல விரும்புகிறேன். அவர் வைக்கின்ற வேண்டுகோள் எந்த கண்டிஷனும் இல்லை, எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன், நாட்டு மக்கள் நலன் கருதி, தொண்டர் நலன் கருதி நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடையிலும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய வெற்றி என்பது இலக்கை எட்டுவதற்கு மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் ஆட்சி மாற்றங்கள் தேவை என்று. அப்படி ஆட்சி மாற்றங்கள் தேவை என்கிற போது வெளியே சென்றவர்கள் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அமைதியாக இருக்கின்றவர்களை நம் கழகத்திலே இயங்க அவளை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும். அப்படி படுத்துகிற போதுதான் நாம் வெற்றி என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியுமே தவிர, நாம் நாளை நம்முடைய ஆட்சி மலரப்போகிறது என்று யாராலும் சொல்ல இயலாது. அப்படி வெற்றி வாகை சூடுவதற்கு, நல்ல ஆட்சியை தமிழகத்திலே தருவதற்கு தொண்டருடைய உணர்வுகளை புரிந்து அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்றவரிடத்திலே பல பேர் நண்பரிடத்திலே இதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கருத்தின் அடிப்படையிலே தான் நான் உங்களை சந்தித்து எல்லோரையும் அழையுங்கள், வெளியே சென்றவர்களை நம் கட்சத்தை கழகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள், அது மட்டுமல்ல அவர்கள் வேண்டுகோள் வைப்பது எந்த பொறுப்பும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது மன மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தை நோக்கி இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்களின் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அது வெற்றிகரமாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலையை நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி செய்கின்ற போது அதற்கு கால அவகாசம் விரைந்து அதை முடிக்கப்பட வேண்டும். விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் களத்தில் இருக்க முடியும். ஏனென்றால் தேர்தல் களம் இன்று துவங்கிவிட்டது. எல்லோரும் தேர்தல் களத்திலே தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்து இருக்கிறது. ஆகவே விரைந்து இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இதற்கு இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன்னின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம். அதோடு மட்டுமல்ல, இந்த பணிகளை ச சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை, தொண்டர்களை எதிர்பார்க்கின்ற புரட்சித்தலைவருடைய அம்மா புரட்சித்தலைவருடைய ஆட்சி மலர்வதற்கு அது ஏதுவாக அமையாது. ஆகிய அதை அமைப்பதற்கு என்னுடைய வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், விரைந்து அதை செய்யப்பட வேண்டும். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் யார் யார் இந்த மனநிலையிலே இருக்கிறார்களோ ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கு நான் நாங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு நலங்காக்க, நாட்டு மக்கள் நலங்காக்க, தொண்டர் நலங்காக்க, புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய நல்லாட்சி மலர என்னுடைய பணிவான இந்த வேண்டுகோளை உங்கள் மத்தியிலே வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் அமைச்சர்கள் நீங்கள் உட்பட ஆறு பேர் இபிஎஸ் சந்திச்சு இதை வலியுறுத்துனீங்க. அதற்கு அவர் மறு மறுத்துட்டாங்க.
ஏப்பா ஏப்பா தம்பி, ஏப்பா தம்பி, ஏப்பா இரு, நீங்கள் யார்?
ஒருத்தர் பேசுங்க, ஒருத்தர் பேசுறாருல, அவசரப்பட்டு எப்படி?
அங்கே ஆறு, அங்கே ஆறு, நம்மால் கம்முட்டுருங்க.
சார் பிரிந்து சார் பிரிந்து சென்றவர்கள்லாம் ஒன்றிணையணும், அப்பதான் கட்சி வலுவிடுன்னு சொல்றீங்க. ஆனா இப்ப அவரு கிட்டத்தட்ட நூத்தி முப்பது தொகுதியில அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார். குறிப்பா அங்க எந்த இடத்துலயுமே தொண்டர்கள் அதை வலியுறுத்தியதாவோ ஒரு பதாகைகள் ஏந்தி கோரிக்கை வைத்ததாவோ இல்ல. அப்படிங்கும்போது தாங்கள் வலியுறுத்துறது வந்து தொண்டர்களோட மனநிலையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எழுப்புதில்லை.
வருகின்ற கூட்டங்கள் வேறு, பலவேறு தரப்பட்ட தொண்டருடைய மனநிலை வேறு, முக்கிய நிர்வாகிகள் மனநிலை வேறு. மக்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்று மக்களுடைய மனநிலைகள் வேறு. இதை மனதிலே கொண்டுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் விரைந்து என்ப முறையிலே தான் இந்த கோரிக்கையை நான் வைத்திருக்கிறேன்.
இந்த ஆறு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் நீங்க ஏற்கனவே
சார் ஏற்கனவே ஏற்கனவே சார் ஏற்கனவே கட்சியை
இருங்க இருங்க, நான் சொல்லுவேன்.
இதுல யார் யாரை இணைக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
அது பொதுச் செயலாளர் முடிவு செய்யலாம், அதிலே கருத்து வேறுபாடு எனக்கு இல்லை. வெளியே சென்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள். அந்த முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். ஆகவே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவன் நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணமே, தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும், உங்களை போன்ற பத்திரிகையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும். ஆக இதெல்லாம் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெற்றி என்ற இலக்கை மட்டுமல்ல மாபெரும் வெற்றி அடைய முடியும்.
சார் ஏற்கனவே சார் ஏற்கனவே சார்
ஆறு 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 முன்னால ஒரு முறை
ஒருத்தர்
ஏற்கனவே ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்தி கட்சி இணையணும்னு சொல்லி கே சி பழனிசாமி, புகழேந்தி போன்றவர்கள் ஒரு ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்தினாங்க.
ஏற்கனவே ஒரு முறை நீங்க கேட்டீங்க.
அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அந்த குழுவே கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ சசிகலா பாரிக்கு ஒன்றிணைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா எதையுமே edappadi பழனிசாமி கேட்காத பட்சத்துல மீண்டும் நீங்க சொன்னா அது எப்படி கேட்பாருன்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையில் இருக்கின்றவர்களையும் ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சிகள் மேற்கொள்வோம்.
மீண்டும் ஒரு தொண்டு சார் மீண்டும் சார் மீண்டும் ஓபிஎஸ் போல ஒரு தொண்டர் மீட்பு இயக்கத்தை ஆரம்பிக்கலாம்னு இருக்கீங்களா
சார் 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 ரெண்டாயிரத்தி சார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் அமைச்சரவையில இருந்து கூட அம்மையார் ஜெயலலிதா உங்களை விடுவிச்சிருந்தாங்க. ஆனா மீண்டும் முதலமைச்சர் edappadi பழனிசாமி வந்தவர் தான் அமைச்சரவையில கூட சேர்க்கப்பட்டீங்க. ஆனா இப்ப அவருக்கு எதிராக நீங்க கருத்து சொல்ற மாதிரிலாம் இருக்கு.
அது போன்ற கருத்துக்கள் என்னிடத்தில் இல்லை. அவரே இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். அது உங்களுக்கு தெரியுமா?
சார்? ஓபிஎஸ் சார்
காலக்கெடு காலக்கெடு நிர்ணயிச்சிருக்காங்க.
ஐயா
ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாள், பத்து நாள் காலக்கெடு.
பத்தே நாள்
ஐயா ஐயா
அதே முயற்சி ட்ரை பண்ணணுங்கிறதா முதல். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேச்சுவார்த்தை ஒரு மாதம் வேணால் நடக்கலாம், அந்த முயற்சி இருக்கணுங்கிறதா.
சார்
ஐயா நீங்க ஆறு பேரை ஒரு ஒரு தடவை சந்திச்சு ஒரு தடவை ஆறு முன்னாள் அமைச்சர்களை சந்திச்சு இந்த கோரிக்கையை வலியுறுத்தினீங்க.
ஒருவேளை அண்ணா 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 ஒருவேளை அண்ணா.
அவர் அப்ப மறுத்துட்டாரு. இது நடந்து கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேலாச்சு. அதன் பிறகு மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயோ வேற செயற்குழு கூட்டத்திலேயோ நீங்க இந்த கோரிக்கையை வலியுறுத்திருக்கீங்களா? அதுக்கு ஏதாவது இபிஎஸ் பதில் சொல்லியிருக்காரா?
என்னை பொறுத்தவரையிலும் ஆறு பேர் பேசியதற்கு பிறகு கழகத்தின் பொதுவான கருத்துக்களை என்னிடத்திலே என்றைக்கும் அழைத்து பேசியதில்லை, பேச முன்வரவில்லை.
சார், யாரையெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
சார் யார் யாரை ஒருங்கிணைக்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப தென் மாவட்டங்கள் வந்து டிடிவி கண்ட்ரோல்ல, டிடிவி இப்ப அந்த ஒரு சமூகம், அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்கு, அவங்களுடைய வாக்குகளை பெறும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து ஏற்கனவே வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல பிரிஞ்சிருக்கக்கூடிய இயக்கங்களா மீண்டும் ஒன்று சேர்ந்து அந்த ஒருங்கிணைப்பு எப்படி ஏற்படுத்தலாம் நினைக்கிறீங்க?
எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வலிமைப்படும். எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழகப் பணியை ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்றவர் பல பேர் இருக்கிறார். அவர்களெல்லாம் அழைத்து அங்கங்கே ஒருங்கிணைக்கிற போதுதான் நாம் மாபெரும் வெற்றியை ஈட்ட முடியும்.